உரக்கச் சொல்லுங்கள் நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். மதுவிலக்கு இந்த வார்த்தை வந்து அப்பப்ப பேசப்படும், அப்புறம் கொஞ்ச நாள் பேசப்பட்டு அடங்கிடும். விழுப்புரம் செங்கல்பட்டு மாவட்டத்துல கள்ளச்சாராய சாவுக்கு பிறகு இப்ப சமீபத்துல இந்த பேச்சு அதிகமாயிருக்கு. மதுவிலக்கு தேவை தேவையில்லை அப்படின்ற இருதரப்பு வாதமும் தொடர்ந்து விவாதிக்கப்பட்டே வருது. ஓகே.
மது தமிழகத்தில் மட்டும் இல்லை சார், எங்கேயுமே சாத்தியம் இல்லை அப்படின்றத என்னோட வாதமே.
ம் ம்.
அது எப்படின்னா, மது வந்து மனிதனுக்கும் மதுக்கும் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே தொடர்பு உண்டு. சில மாநிலங்கள் வந்து மது வந்து பூரண மது விலக்கு தடைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மாநிலத்திலே மிக அப்பட்டமாக கள்ளச்சந்தையில் மது விற்கிறாங்க. மது வந்து ஆணும் பெண்ணும் சம்மா அருந்தக்கூடிய ஒரு உணவுப் பொருளாகவே செயல்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க முன்னாடியே. அதை எப்படி மக்களுக்கு விழிப்புணர்வாக கொண்டு வரலன்னா படிப்படியாகத்தான் குறைக்க முடியும். எடுத்தோன்னே குறைக்கணும்னு அப்படின்னு நினச்சா எதுவுமே சாத்தியமே கிடையாது சார். அது என்னன்னா, மக்களுக்கு வந்து ஒரு அளவு.